Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் முடித்த ப்ளவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஒரு 5 லைனிங் ப்ளவுஸ் தான் முடிச்சு வச்சுருந்தேன். நேற்று காலையில் 2 ப்ளவுஸ் முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 ப்ளவுஸ் மதியமாக தைச்சிட்டு, நைட்டு ஒரு ப்ளவுஸ் முடிச்சிருந்தேன். இதுதான் என்னோடய நேற்றைய ஒர்க்கு. இந்த சாரீக்கு இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் வந்துருச்சு. கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. சாரீலேயே ரன்னிங் ப்ளவுஸாக தான் வந்துச்சு. எல்லாமே பட்டு புடவையாக தான் இருந்துச்சு. ஒரு 2-3 பட்டு புடவையாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லெஹங்கா, அந்த ப்ளவுஸ் வந்து அந்த கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. போட்டு காமிச்சிட்டு தான் எடுத்துகிட்டு போனாங்க. கீழே வச்சுருந்த அந்த மணி மட்டும் எனக்கு வந்து இதில் துணியில் வந்து இது பண்ணி வச்சுருந்தேன். அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, நாளைக்கு போட்டுக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் என்னோடய நேற்றைய ஒர்க்கு. இந்த மாதிரி கல்யாண டேட் அப்படின்னா கொஞ்சம் வந்து பரபரப்பாக தான் போகும். இல்லை அப்படின்னா சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு தான். அசால்ட்டாகவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னையும் மீறி அது நடக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.